வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய நிலங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இந்த லேண்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருதூர் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டரு வரணுங்க இந்த பூமிக்குங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. உங்களுக்கு பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு 2 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரோடு பேஸ் வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? ஊரை ஒட்டினா அப்படியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மருதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வாங்கினா பென்சிங் பண்ணுற செலவு மிச்சங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மானாவாரி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜலமொழியில் ஓப்பன் விட்டுருக்காங்க உள்ளே போகிறதுக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு 8 ஏக்கரா பக்கம் சேல் ஆகிருக்குதுங்க. எல்லாமே கோயம்புத்தூர்காரங்க வாங்கிக்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்துருங்க. அதாவது மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. 2 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரோடு பேஸ் வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாரோட மட்டத்துக்கே இருக்குது பூமிங்க. இதான் ரோடுங்க. ரோடு மட்டத்துக்கே இருக்குது பாருங்க பூமி. கரெக்டாக தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 17 கிலோமீட்டருங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 15 கிலோமீட்டருங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 2 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 41 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.